நமக்கு இன்னைக்கு ஏற்படுற அந்த தாவில் பிரச்சனையில நாம என்ன பண்ணுவோம்? தடுமாறிடுவோம். இந்த மாதிரி ஒரு ஆலிம் பேசணும்னா என்ன ஆயிரும்? நமக்கு குழம்பி போயிரும். அந்த நேரத்துல என்ன ஆயிரணும் அப்படின்னா நிம்மதி இழந்து ஒரு நிலை வந்துடும். ஒரு உண்மையிலே ஒரு நல்ல மனசு ஒருத்தனுக்கு இருந்துச்சுன்னா, ரெண்டு பேரும் சொல்றது புரியலன்னு வச்சுங்க, அடுத்ததான் அவன் என்ன தெரியுமா ஆவான்? செட்டில் ஆக மாட்டான், பைத்தியம் ஆயிடுவான், தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, இந்த ஒரு ஸ்டேஜ் வந்துடும். இதை நேர்வழியை வந்து தேடினவங்க எல்லாருமே இதை அனுபவிச்சிருப்பாங்க. இதை வந்து கேட்டு பாருங்க, நிம்மதி இழந்து போயிடும், உள்ளம் வந்து பதபதைச்சிரும். ஒருவேளை நாம வழிகேட்டுல இருந்தா என்னடா இது, இவங்க இப்படி சொல்றாங்களே, பதில் தெரியலையே, யார்கிட்டயாவது கேட்போம் அப்படின்னு சொல்லி வருவாங்க. என்ன பண்ணுவாங்க, அங்க பெரிய அல்லாமா பேசுவாரு, அவருடைய வலு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், ஆனா உள்ளம் அக்செப்ட் பண்ணாது. அதுக்கப்புறம் நம்மகிட்ட வருவாங்க, நம்மள மாதிரி ஆட்கள்கிட்ட வருவாங்க, என்னங்க இந்த மாதிரி நீங்க கருத்து சொல்றீங்கம்மா. நம்ம கெப்பாசிட்டி என்ன இருக்கும், ஏதோ ஒண்ணு நாம புரியுற அளவுக்கு நம்மகிட்ட ஆதாரம் இருக்கும், அவனுக்கு புரிய வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட ஆதாரம் இருக்காது. அடுத்தவனை கன்வின்ஸ் பண்ற அளவுக்கு நம்மகிட்ட விஷயம் இருக்காது. நமக்கு நம்ம மனசுக்கு பொருந்துற அளவுக்கு ஆதாரம் வச்சிருப்போம். அப்ப என்ன பண்ணுவோம், நாம என்னத்தையும் ஒன்று சொல்லி அவனை புரிய வைக்க முயற்சி பண்ணுவோம். அவனுக்கு என்ன ஆகும், நாம கொடுத்த அந்த எவிடன்ஸ் பத்தாது. இருந்தாலும் அவன் என்ன பண்ணுவான்னா தொடர்ந்து போய்கிட்டே இருப்பான், நிக்க மாட்டான். அப்படி அந்த ஸ்டேஜ் அப்படி அவனுக்கு போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டம் இல்ல ஒரு கட்டம் ஏதோ ஒரு இடத்துல இருந்து அவன் தேடிக்கிட்டு இருந்தது கிடைச்சிரும். ஏதோ ஒரு இடத்துல கிடைச்சிரும், ஏதோ ஒரு சின்ன ஒரு யூடியூப் கிளிப்ல கிடைச்சிரும், இல்ல ஒரு ஏதோ ஒரு பயான்ல எங்கேயாவது ஒண்ணு பேசியிருப்பாங்க, அதை கொண்டாந்து அல்லாஹ் சேர்த்துருவோம். இதுதான் அல்லாஹ் நேர்வழி காட்டுறது. நல்லவங்களை அலைய விடுவோம், ஃபர்ஸ்ட் அலைய விடுவான், அவன் தட்டு தடுமாறுவான், தூக்கம் இல்லாம தவிப்பான். அதுக்கப்புறம் நேர்வழி கொண்டாந்து போட்டுருவான். போட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்றான், அந்த குழப்பத்தை நீக்கிய பின்னர் அவன் தன்னுடைய வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். முஹக்கம், முஹக்கமாத் ஆயாத்துல் முஹக்கமாத் ஆயாத்துல் முத்தஷாபியாத் இருக்குல்ல, இந்த ஸ்டேஜ் கொண்டாந்து அல்லாஹ் விட்டுருவாங்கிறான். 22:52 அல்லாஹ் சொல்றான்.